Hi Nisha. Hi Sakthi Priya. Sakthi Priya. இன்ஸ்டால நீ ரிக்வஸ்ட் கொடுத்துருக்க சக்தி பிரியா. தூக்கம் வரல, தூக்கம் வரல, அதனால வந்தேன். பேசுங்க. லைக் டன்னு. Thank you. சாப்பிட்டியா நிஷா? சக்தி சாப்பிட்டீங்களா? கேட்குதா நான் பேசுறது? இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா? எல்லாம் தூங்குறாங்க. இப்போ நான் சத்தமாக பேசினா எழுந்துருவாங்க எல்லாரும். இப்பா என்ன இப்போ தூங்கலையா? ஹஸ்கி வாய்ஸில் கேட்குதா? ஆமாம். ஹிபா சாப்பிட்டாச்சா? சக்தி சாப்பிட்டாச்சா? நிஷா சாப்பிட்டாச்சா?
எங்க போட்டுக்க.
ஆமாம். ஏம்மா இன்னும் சாப்பிடலையா? ஏன் இபா? நிஷா சொல்லு நிஷா. லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உள்ள நிறைய வீடியோஸ் இருக்கும், பாருங்க. நான் சாப்பிட்டேம்மா. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் லைவ் வந்தேன். நீங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லையா?
நிபாவும் சாப்பிடல, நிஷாவும் சாப்பிடல. ஏம்மா சாப்பிட வேண்டியதானம்மா? சிசிபி மாரி வணக்கம். லைவ் வந்தது ரொம்ப நன்றி. லைவ் வந்து ரொம்ப நன்றி பிரதர். எங்கேருந்து பேசுகிறீங்க? பாண்டி குட் நைட். என்ன பாண்டி, என்ன சவுண்டு இல்லை? இப்போ கேட்குதா சவுண்டு? சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதா இப்போது? பாண்டி சாப்பிட்டீங்களா? பாண்டி என்ன பாண்டி சாப்பிட்டீங்க? வாங்க பாண்டி. லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் SMART SARAVANAN channel. Subscribe பண்ணிடுங்க. புதுசாக வர நண்பர்கள்லாம் நிறைய. தோசை சாப்பிட்டீங்களா பாண்டி? சூப்பர் பாண்டி. இன்னும் தூக்கம் வரலையா பாண்டி உங்களுக்கு? எனக்கும் தூக்கம் வரல. சரி, அதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருப்போம் அப்படின்ட்டு வந்தேன் பாண்டி. பாண்டி சாப்பிட்டாரு, தோசை சாப்பிட்டாராம் பாண்டி. சக்தி இருக்கீங்களா? சக்தி காலையில் சாப்பிட்டதம்மா, இன்னும் சாப்பிடலன்னு. இப்போ சாப்பிட்லாம்ல? நோம்பு முடிக்கும் போது கஞ்சி வடை அதெல்லாம் சாப்பிடுவீங்களே. Good night, good night Pandi. ஏன் பாண்டி கிளம்புறீங்க? தூக்கம் வந்துருச்சா பாண்டிக்கு? ரோமன் வினோத் ஹாய். என்ன இன்னத்துக்கு லைவ் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? என்னென்னமோ அனுப்புறீங்களே. ரோமன் அண்ணா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க ரோமன்? வினோத் சாப்பிட்டீங்களா? வினோத் தலைவரே சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? தலைவரே என்ன மணி 11:30 மணி மேலாவது, இன்னும் இருக்கீங்களே. எல்லோரும் வாங்க, எல்லோரும் வாங்க. யாருமே லைக் போடாமல் போயிட்டுருக்காங்களே. பாண்டியும் லைக் போடாமல் விட்டுருக்காரு.
பாண்டி இவா லைவ்ல பாதி மெசேஜ் காட்டலண்ணா எனக்கு. அப்படியா? ஏமா நீ போட்ட, இவா போட்டிருப்பாங்க. போல சக்தி போடல, ரோமன் ப்ரோ போடல. சாப்பிட்டாச்சாண்ணா? சாப்பிட்டாச்சு வினோத். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன லஞ்சு? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள். ஸ்மார்ட் சரவணன் கேட்டதா சொல்லுங்கள். வருங்கால ஹீரோ கேட்டேன்னு சொல்லுங்கள். யாரோ ஒருத்தவங்க இப்போ லைக் போட்டாங்க. பார்த்துன்னு இருக்க அனைவரும் ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், உள்ளே பார்த்து support பண்ணுங்கள். விரைவில் சினிமாவில் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் போட்டேன்னா thank you ஐப்பா. கூடிய விரைவில் என்னை வெள்ளித்திரையில் பார்ப்பீங்க. உள்ள நிறைய இளந்தென்றல் என்ன சவுண்டு? சவுண்ட் இல்லாத லைவா? ஆமாம் இளந்தென்றல், சவுண்ட் இல்லாத லைவ் தான். வாங்க, சாப்பிட்டீங்களா?
அக்கா எந்திரிக்கல, தூங்குறாங்க எல்லாம். பாப்பா எழுந்தா அவ்வளோதான், திரும்பி படுக்க வச்சிடணும். எல்லாரும் எல்லாரும் யோசிங்கப்பா என்னன்னு. என்ன பிரதர், நான் தான் முந்தைய லைவ்ல சாப்பிட்டேன்னு சொன்னேன், சொல்லிட்டீங்களா? சரி, வந்தால் கேட்குறது தப்பு இல்லையே. சொன்னேன். என்னம்மா சொன்னேன் புரியல நிஷா. சரி பாய் ப்ரோ. 103 பேர் இருக்காங்க, பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே பேச மாட்டாங்க. பேசுங்க சொன்னேன். அப்படி சொல்லுமா. சரி ப்ரோ, பாய் பாய் பாய். இளந்தென்றல் அண்ணா லைவ் முடிங்க. ஏம்மா எனக்கு தூக்கம் வரல கொஞ்ச நேரம். அஜித் லைவ் வரல, மகாதேவன் வரல, என்னன்னு தெரியல. சரி, எனக்கு பசி எடுத்தது, அதனால தான் பேசினே ரொம்ப கட் பண்ணிட்டேன், லைவ் முடிச்சிட்டேன். சாப்பிட்டு வருவோமே தான். Bye Nisha, good night Nisha. யாரும் இல்லைண்ணா. ஆமாம், யாரும் இல்லை தான் தெரியும். அவ்வளோ ஒரு 5 நிமிஷம் அப்படியே தூக்கம் வந்துடும், படுத்துருவேன். நீ போய் படு நிஷா. பாய் நிஷா, படுங்க எல்லாரும். நாளைக்கு காலைல வேலைக்கு போகணும்ல, ஸோ லைவை முடிச்சிருவோம் நம்மளும். ஸ்கேனருக்கு என்ன பரவாயில்ல, நான் டெலீட் பண்ணிப்பேன். நீ போ நிஷா. இப்போது மெசேஜ் நிறைய வந்தால் தான் டெலீட் பண்ண முடியாது. இப்போ மெசேஜே இல்லைல்ல, நான் மட்டும்தானே இருக்கேன், நான் டெலீட் பண்ணிப்பேன். ஓகேண்ணா, thanks. பாய்மா, பாய், குட் நைட். படு, காலைல சீக்கிரம் எழுந்து நோம்பு திறக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தூக்கம் வராமல் இருக்குது. ஸோ பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SMART SARAVANAN in Bigg Boss future hero. Bye, நன்றி, வணக்கம்.
ஸ்பேனர் நான் தான் இருக்கேன். நான் போயிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு யோசனை. அதான் போக மனசு வர மனசில் இப்போ போகிறேன் நான். பாய் பாய் சகோதரி. இனி இரவு வணக்கம். பாய் பாய் பாய். நானும் லைவ் கட் பண்ணுறேன். பாய். போய் தூங்குங்க. பாய். அனைவருக்கும் நன்றி கலந்த இரவு வணக்கம். பாய்.